Hi to all, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. என்ன நான் சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டா, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் நான் கொடுக்குற மெட்டீரியல்ஸ் மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான பதில் தான் நான் சொல்ல போறேன். இது எல்லார்கிட்டையுமே நான் தனித்தனியாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு 30 பேர் பக்கத்துலயாவது நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு வீடியோவா போட்டால் உங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும். அதை வந்து ஆக்சுவலாக வந்து இப்படி ஒரு லைவாக வந்து காமிச்சோம்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. சரி, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் மட்டும் இல்லாமல் காமன் ஸ்டூடெண்ட், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே இதை பாருங்க. ஏன்னா வந்து நாங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். நாங்கள் வந்து வெறும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் அட்மிஷன் அனௌன்ஸ்மெண்ட் போடும்போது மட்டும் சொல்லலை, இதை கடைசி வரைக்கும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால இதை ஃபுல்லாக பாருங்க. சரி, இப்போ நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் 2 உடைய இங்க பாத்தீங்கன்னா மயங்கொலிகள் ஒரு முழுமையான வழிகாட்டின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுத்துருப்போம். நகர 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 வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. ஸோ இது நான் கொடுத்துருக்கேன். இது எங்க இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டா டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது தெரியும், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதாவது சிலருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. சரி, இப்ப இது வந்து ஸ்கூல் புக் டேட்டா. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த Tamil Ilakkanam பயில்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவுட் சோர்ஸ் புக் இருக்கும், அந்த டேட்டாவும் நான் கொடுத்துருக்கேன். அஸ் வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பிரைவேட் பப்ளிகேஷன்ஸ் புக்ல இருக்கக்கூடிய டேட்டாவும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்கும் முடிச்ச மாதிரி ஆயிரும், வெளியே இருக்கக்கூடிய தகவலும் நீங்க படிச்ச மாதிரி ஆயிரும், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா வேற சில பப்ளிகேஷன்ஸ் உடையதும் நீங்க படிச்ச மாதிரி ஆயிரும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 பக்கம் கொடுத்துருக்கேன்ப்பா. லகர லகர வேறுபாடு மட்டுமே 20 பக்கங்களும் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் படிங்க போதும். ஸோ நான் வந்து பொதுவா வந்து நம்மளுடைய இது என்னன்னு கேட்டா, இதை மட்டும் அப்படிங்கிற வார்த்தை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். இதை மட்டும் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா நீங்க நிறைய ஸ்டூடெண்ட் இதை மட்டுமே படிக்கிறீங்க, ஓகேங்களா? ஸோ இப்ப நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்து நன்மை பயக்கும் எனி. ஸோ இந்த குறளின் அடிப்படையில நான் வந்து பொய் தான்ப்பா சொல்றேன், இதை மட்டும் படிச்சா போதும் அப்படிங்கிறது தப்பு. ஆனா இந்த தடவை this session, this test பேட்ச்ல 2026 1 இயர் பேட்ச்ல இதை மட்டும் படிங்கன்னு நான் உண்மையிலேயே சொல்லுவேன். ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ because அவ்வளோ உழைப்புகள் உள்ள போட்டிருக்கோம், டெஃபினட்டா இதை மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து யூபிஎஸ்சில இருந்து ஒரு 11 வருஷ அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா 2011ல இருந்தே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 21, இங்க இப்ப 25, ஓகேங்களா? இப்ப கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டுக்குள்ள நுழைஞ்சே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 இயர்ஸ் பக்கத்துல எனக்கு அனுபவம் இருக்கு. இந்த அனுபவத்துல சொல்லக்கூடாத சில வார்த்தைகள் அப்படின்னு கேட்டா இதை மட்டும் படிங்க, இது போதும் போதும் அப்படிங்கிறது வந்து வேற சில இடத்துல எல்லாம் போதும் என்ற மனமே புன்செய் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க, அது வேற. ஆனா படிக்கிறதுக்கு போதும்னே வரக்கூடாது. இது போட்டி தேர்வு. நாங்கெல்லாம் அந்த காலத்துல வந்து அந்த டயத்துல, அந்த காலம்னா ஏதோ ஒரு பெரிய ரொம்ப சொல்லிட மாட்டேன், அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் சோர்ஸ் என்னன்னு கூட சொல்ல மாட்டாங்க. புக்கை தாண்டி ஒரு சில சோர்ஸ் புக் படிக்கிறாங்கன்னா அது என்னன்னு சக ஃப்ரெண்ட்ஸே சொல்ல மாட்டாங்க, கவர் போட்டுக்கிட்டு படிப்பாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப இந்த RS அகர்வாலே என் கையில இருக்கு, இப்ப இதை வந்து கவர் போட்டுருவாங்க, கவர் போட்டுட்டு படிப்பாங்க. ஏன்னா அவன் என்ன புக் படிக்கிறான்னு தெரிஞ்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவு குறுகிய மனத்தோட இருந்திருக்காங்க. குறுகிய மனசா வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. அந்த மதுரையில எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அந்த கார்பரேஷன் ஆபீஸ்ல கவர் போட்டே படிச்சுட்டு இருப்பாங்க. என்ன புக்கு அப்படி நான் வந்து என்னன்னு அந்த புக் என்னன்னே அப்படின்னு சொல்லி கேட்டா, அதெல்லாம் நீ செட்டா மாட்ட, அதெல்லாம் படிக்கக்கூடாது, நான் படிச்சுட்டு உனக்கு சொல்றேன், கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டா போட்டி. மத்தவங்க படிக்கிறதை விட நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக்கு புதுசா படிச்சுட்டு அதுல இருக்கக்கூடிய பாயிண்ட்டை போய் மெயின்ஸ்ல எழுதிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப வந்து டெலிகிராமா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், எல்லாமே வெளிப்படையா இதுதான் சோர்ஸ் அப்படின்னு வந்துருச்சு. ஆனா மக்களுடைய மாணவர்களுடைய மனசு எப்படி போயிருக்குன்னா, சோர்ஸ் இங்க நிறைய இருக்கு, ஆனா படிக்கிற பழக்கம் அப்படிங்கிறது கம்மியாயிருச்சு. இதுதான் உண்மை. நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் அதுதான் உண்மை. அதாவது நிறைய நிறைய வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும்னு சொல்ல வரல, நிறைய ரிவைஸ் பண்ணுங்கன்னு சொல்ல வர்றேன். புரூஸ்லி சொன்ன மாதிரிதான், ஒரு பயிற்சியை பல முறை செய்தவனை பார்த்து தான் நான் பயப்படுவேன், ஆனா பல பயிற்சியை கற்றுக்கொண்டவனை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். லட்சுமிகாந்த்னா லட்சுமிகாந்த் புக்கை 100 தடவை படிங்க. 100 தடவை படிக்க முடியுமா? அப்பா படிச்சிருக்காங்கப்பா, நீங்க போய் சீனியர்ஸ் கேட்டு பாருங்க. சும்மா இதை ஏதோ வாயில வந்தது நான் சொல்லல, படித்திருக்கிறார்கள். ஸோ அப்ப அத்தனை விஷயத்தையும் நான் ஒரே பிடிஎஃப்ல கொடுத்தா, இப்ப அதுதான் வந்து இங்க நம்ம செஞ்சிருக்கோம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா வந்து நம்ம டெஸ்ட் 2க்கான டாபிக் என்னன்னு நான் சொல்லிடுறேன். அந்த டெஸ்ட் 2க்கான டாபிக் பாருங்க. டெஸ்ட் 2க்கான டாபிக்ல land reforms and agriculture, application of science and technology in agriculture, industrial growth, இந்த இதுதானே. ஸோ இப்போ இது வந்து வேர் டு ஸ்டடியில எங்க இருக்கு? இப்போ வேர் டு ஸ்டடி இது நம்மளுடைய வேர் டு ஸ்டடி இதை எடுத்திருக்கேன். இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் வரைக்கும் நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். இப்ப படிக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா நில சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை. இது வந்து பாத்தீங்கன்னா 11th standard புக்ல இருக்கும், தெளிவா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. 11th standard புக்ல டெவலப்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இன் எக்கானமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும். I think 9வது பாடம்.
அந்த பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, 9வது பாடம் 11th. So இதுல வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், லேண்ட் ரிஃபார்ம்ஸ் பத்தி நல்லா கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஃபுட் அண்ட் செக்யூரிட்டி, ஏன்னா அக்ரிகல்ச்சர்னு வரும்போது உணவு சம்பந்தப்பட்டதும் படிக்கணும், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து பத்தி படிக்கணும். 10ஆம் வகுப்பு புக்ல அது கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா envisioning a new socio economic order 12th ஹிஸ்டரியில இருக்கும். 12ஆம் வகுப்பு வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா அது கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அது நீங்க வந்து கண்டிப்பாக படிச்சே ஆகணும். இங்க பாருங்க, 12th ஹிஸ்டரியில உங்களுக்கு இது இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இது வந்துருச்சா? ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர் டு ஸ்டடியில பாருங்க, இதுவும் முடிச்சிட்டோம். And planning and development politics, இது வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல அரசியல் அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கும். என்ன சார் இதுவும் படிக்கணுமான்னு கேட்டா எஸ், டெஃபினெட்லி நீங்க படிச்சுதான் ஆகணும். ஸோ ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பாகவும் இருக்கு, ரைட்? ஸோ அப்ப அந்த டாபிக் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அக்ரிகல்ச்சர் இன் தமிழ்நாடு 9th ஸ்டாண்டர்ட்ல வந்து இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் டெஃபினட்டா இண்டஸ்ட்ரியல் குரோத், ஏன்னா இதுவும் நம்ம இன்னைக்கு டாபிக்ல படிக்க போறோம். Industrial cluster, public and private sector 8th standard, 8ஆம் வகுப்பு புக்ல இருக்கக்கூடியது, 10ஆம் வகுப்பு புக்ல இருக்கக்கூடியது. சார் என்ன சார் எத்தனை லெசனு? 5 லெசன் பிளஸ் 2 லெசன், மொத்தம் 7 லெசன் இந்த டெஸ்ட்டுக்கு படிக்கணும்னு கேட்டா ஆமா படிக்கணும். ஸோ இதெல்லாம் இந்த ஒவ்வொரு புக்லையும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம எடுத்தோம்னா வந்து ஒரு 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 லெசன் வந்து பாத்தீங்கன்னா 10 பக்கம்னு வச்சுக்கோங்க, 7 லெசன் 70 பக்கம் ஆகுது. ஓகேங்களா? 7 லெசன் 70 பக்கம் நான் வந்து மினிமமா சொல்லிட்டே இருக்கேன். சரி, இப்போ நான் உங்களுக்கு 2 PDF கொடுத்துருக்கேன் பாருங்க. 2 PDF வந்து இது லேண்ட் ரிஃபார்ம்ஸ் பத்தின மற்றும் விவசாயம் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பம் பத்தி ஒரு PDF நம்ம கொடுத்துருக்கோம். இந்த PDFல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க இருந்து ஆரம்பிச்சணும்னு பாருங்க. ஜமீன்தார்ல இருந்து ஆரம்பிச்சு படிப்படியாக, நல்லா கவனிங்க, புக்கை தாண்டியும் போறோம் அப்படிங்கிறத நான் சேர்த்து சொல்ல போறேன். ரைட்? அக்ரிகல்ச்சர் ரெவல்யூஷன்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதற்கான என்ன தீமைகள் என்ன இருக்கு, நன்மைகள் என்ன இருக்கு, ஒயிட் ரெவல்யூஷன்னா என்ன. சார் இதெல்லாம் வந்து தமிழ்ல இல்லையா? தமிழ்லயும் நாங்க கொடுத்துருக்கோம். ஆனா நான் பல தடவை சொல்றேன்ல, தலையில அடிக்காத குறையா சொல்லிட்டு இருக்கேன். ஆனா Karpathu IASல எப்பயுமே வந்து ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும், மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் 2 மொழிகளிலும் தான் நாங்க கொடுப்போம். Bilingually we provide all the materials for our test batch. ஓகேங்களா? நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பிடிஎஃபாவே கொடுத்துருவோம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு தாண்டி நீங்க ஏன் வேர் டு ஸ்டடி தேடுறீங்க? வேர் டு ஸ்டடி தேவையில்ல. அப்படியே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி வேணும், ஸ்கூல் புக்ல படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாங்க ஆல்ரெடி அதுவும் லிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், அதை நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ தமிழ்லையும் வந்து இருக்குப்பா, என்ன நடந்திருக்கு என்ன ஏது எல்லா டீட்டெயிலும் நான் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? விவசாய புரட்சி, அதுல பசுமை புரட்சி ஒண்ணு, அதுக்கு அடுத்து வந்து வெண்மை புரட்சி. பசுமை புரட்சினா என்ன, அதனுடைய சாதனைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன. வெண்மை புரட்சினா வெள்ளை புரட்சி இல்லைன்னா வெண்மை புரட்சி. ஓகேங்களா? ஏன்னா இது நான் ஏன் வெள்ளை புரட்சின்னு கொடுத்தேன்னா வெள்ளம் வெள்ளை, தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஆப்ரேஷன் ஃபிளட் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம இது பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது தொழில்துறை கொள்கை என்ன இருக்கு, ஏது, அதுக்கு அடுத்து பொருளாதார சீர்திருத்தங்கள் 1991க்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு, LPG அது கொண்டு வந்தது யாரு, ஸோ மன்மோகன் சிங் பத்தின தகவல்களும் உள்ளக்குள்ள இருக்கும். அடுத்தது பிந்தைய சீர்திருத்தங்கள் என்னென்ன நடந்திருக்கு, ஓகே, விவசாய சீர்திருத்தம் எல்லாமே இங்கிலீஷ் மீடியத்திலேயே இருக்கு, எல்லாமே இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்டேட்டட் டேட்டா 2025ஆம் ஆண்டுக்கான தகவல்களும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள கொடுக்கப்பட்டிருக்கும். நிறைய இடத்துல பாருங்க 2025ன்னு பிராக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதை தாண்டி அவுட் சோர்ஸ் புக்கு ஜிஎஸ்ல ஒவ்வொரு தலைப்புக்கும் அவுட் சோர்ஸ் புக்கான நம்ம ரமேஷ் சிங்கா இருக்கட்டும், சில புக்ஸ் நம்ம வந்து கண்டிப்பா உள்ளக்குள்ள சேர்த்திருப்போம். இது எல்லாமே சேர்ந்துருச்சு. நான் சொன்னேன்ல, 7 புத்தகத்தை தாண்டி யோஜனா, இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய யோஜனா, தமிழ்ல திட்டம்னு சொல்லுவாங்க, மத்திய அரசுடைய புத்தகம். ஓகேங்களா? அதாவது மேகசின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மாசம் மாசம் வரும். ஓகேங்களா? ஸோ திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்புறம் குருஷேத்ரான்னு இருக்கும். குருஷேத்ரா வந்து ஒரு குறிப்பிட்ட டாபிக்கை வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா திட்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அன்னைக்கு என்ன டேட்டாஸ் என்ன ஸ்கீம்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் இருக்கும். ஸோ அதுவும் உள்ளக்குள்ள சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக் ஃபுல்லா கவர் ஆயிரும். அதுக்கு அடுத்து அவுட் சோர்ஸ் புக்கும் கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால இதை மட்டும் ஃபுல்லா படிங்க. ஓகேங்களா? இதை மட்டும் ஃபுல்லா படிங்க. சரி, இதை படிச்சதுக்கு அப்புறம் போதுமா அப்படின்னு கேட்டா, எப்ப நாங்க அப்டேட் பண்றோம், சப்போஸ் இதை தாண்டி வெளியே வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அதையும் நாங்க வந்து அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க வந்து வெளியே போகவே தேவையில்லை. புது வீடியோ கொடுக்குறோம், புது மெட்டீரியல் கொடுக்குறோம். இங்க பாருங்க 2026 ஹர், இது வந்து அவுட் சோர்ஸ் புக்குன்னு ஒரு சில இடத்துல இருக்கும். ஸோ அங்க இருந்து எடுத்திருக்கோம் பாருங்க. நீங்க பார்த்தாலே நாங்க வந்து இந்த தடவை அவுட் சோர்ஸ்னே கொடுத்துட்டோம். Economy outsource read once again. ஓகேங்களா? திரும்ப ஒரு தடவை படிச்சுதான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஒரு 38 பக்கம் கொண்டது தான் இருந்தது. ஓகேங்களா? 2013 டேட்டா, 2000, இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய டேட்டா. மீண்டும் ஒரு முறை படிக்கணும்னு சொல்லிட்டு விவசாயங்கள் என்னென்ன இருக்கு 2025ல நடந்துச்சு. நீங்க பாத்தீங்கன்னா வளர்ச்சி, நிலையான வளர்ச்சி இலக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சர் விவசாயம் சம்பந்தப்பட்டு இங்க வந்து கொடுத்துருப்போம் பாருங்க. நிலையான வளர்ச்சி இலக்கு, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சோ அதுல வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க, SDG 1, 2, 6, இதுவே ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்கா கேட்பாங்க. ஓகேங்களா? 2018ஐயும் தாண்டி என்ன கமிட்டி கொண்டு வந்திருக்காங்க, அதாவது விவசாயத்துடைய அந்த விவசாயிகளுடைய வருமானத்தை வந்து ரெட்டிப்பாக்கக்கூடிய ஒரு கமிட்டி. ஓகேங்களா? சோ அதுக்கு வந்து என்ன கமிட்டி வந்திருக்கு, ஸ்கூல் புக்ல இல்ல.
அசோக் தல்வாய் குழு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸ்கூல் புக்ல இல்ல. ஓகே, ஸோ அந்த இதை எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இரட்டை பொருளாதார மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் இருக்கும். இதுவும் நாங்க வெளியே இருந்து தான் எடுத்திருக்கோம். சார் ஆத்தர் லீவிஸோடையது, இது ஸ்கூல் புக்ல இருக்கு, அது வெளியே போய் வந்திருக்கும். அதுவே MS Swaminathan பத்தி கொடுத்திருந்தாலும் இந்த C2 + 50% formula இதுவும் ஸ்கூல் புக்ல இல்ல, வெளியே இருந்து தான் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்ப பிடி காட்டன் பத்தி, அதே மாதிரி கோல்டன் ரைஸ்னா என்ன, கோல்டன் ரைஸ்னா தெரியுமா? புக்லயும் இருக்கு, விட்டமின் ஏ, வைட்டமின் ஏ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அண்ட் வந்து ஐகாரோடைய CR தான் 310, இதுவும் வந்து நீங்க படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இது அதுக்கு அடுத்து வந்து பெஸ்டிசைட்னா என்ன, இந்த மாதிரியானது. ஓகேங்களா? இயற்கை வேளாண் விவசாயம்னா என்ன, அண்ட் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து, இது பத்தின டீட்டெயில் இருக்கும். ஸ்கீம்ஸ், ஜல் ஜீவன் மிஷன், JJMனா ஜல் ஜீவன் மிஷன் சொல்லுவாங்க. இது எப்ப கொண்டு வந்தாங்க? ஏன்னா விவசாயம்னு வரும்போது அது சம்பந்தமான திட்டங்கள் அதையும் எடுத்துட்டோம். ஏன்னா யோஜனா புக்ல இருந்ததை எடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்ப ஜிஎம் பயிர், ஜீனோம் மாடிஃபிகேஷன். ஓகேங்களா? அதாவது மரபணு பொறியியல் மதிப்பீட்டு குழு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீனோம் மாடிஃபிகேஷன் பயிர்கள் சம்பந்தமா அவங்க தான் அந்த சுற்றுச்சூழல் அமைச்சின் கீழே அப்ரூவல் கொடுக்குறவங்க. அவங்க என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க? ஜிஎம் கடுகு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் அங்கீகரிக்கப்படவில்லை. அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் இன்னும் இருக்கு, அங்கீகரிக்கப்படுறதுக்கான சில விஷயங்கள் இன்னும் இருக்கு. ஸோ அதனாலதான் நாங்க இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ பிடி பருத்தி, இது வந்து பாத்தீங்கன்னா உணவு வல்லாத பயிர், இது வந்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதே மாதிரி உயிர் வலுவூட்டல்னா என்ன, இதுவும் எல்லாமே நாங்க இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுதுலயுமே கொடுத்துருக்கோம்ப்பா. ஓகேங்களா? நீங்க வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, சார் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. இது வந்து Tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டும் சொல்றாங்க எங்களை யாருமே வந்து சப்போர்ட் பண்றது இல்லை. ஸோ அது ஏன்னு தெரியல, ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணல சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தா சப்போர்ட் பண்றவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, அப்பதானே அவங்க சப்போர்ட் பண்ண கண்டினியூவா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா கமெண்ட் வந்திருக்கு, கமெண்ட் வந்ததுனாலதான் நான் இதை சொல்றேன், கமெண்ட் வராமலாம் சொல்லல. ஓகே சரி, இப்ப இங்க பாருங்க, ஜிஎம் கிராப் பார்த்துட்டோமா? இங்க வந்து கோல்டன் ரைஸ், ஜிஎம் கிராப்ல என்னென்ன இருக்கு, ஃபெர்டிலைசர், பெஸ்டிசைட்ஸ், ஓகே ஸோ எல்லா ஆர்கானிக் நேச்சுரல் ஃபார்மிங்னா என்ன, ஸோ அது சம்பந்தமான இந்த ஸ்கீம் ஒன்று இருக்கும். PKVY அப்படின்னா என்ன, ZBNF அப்படின்னா என்ன. ஸோ இது வந்து நான் வகுப்பு வரும்போது நான் கொடுத்து சொல்லுவேன். இதை ZBNFனா என்ன, PKVYனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளாஸ் எடுக்கும்போது சொல்றேன். ஓகேங்களா? ஸோ PSL விதிமுறைகள் இது எல்லாமே ஏன் எப்படி வந்து விவசாய கடனுக்கு என்ன பண்றாங்க, நான் அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள டீப்பா போயிருக்கோம். விவசாய கடன், விவசாய காப்பீடு, லோன்னா என்ன, அஸ் வெல் அஸ் வந்து அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ்னா என்ன, அக்ரிகல்ச்சர் லோன் பத்தி நாங்க கிரெடிட் பத்தி பேசியிருக்கோம், அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ் பத்தி பேசியிருக்கோம். இது யாருப்பா குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் கொடுக்குறாங்க இந்த மாதிரி மெட்டீரியல்? நீங்களே சொல்லுங்க, இப்படி யார் கொடுக்குறா? மனசாட்சியோட நீங்களே சொல்லுங்க. குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் இந்த மாதிரி மெட்டீரியல் ஏதாவது ஒரு பேட்ச் கொடுக்குறாங்களா? யூடியூப் சேனல் கொடுக்குறாங்களா? அகாடமி கொடுக்குறாங்களா? இதெல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்களா?
ஓகே, PM Kisan scheme பத்தி அக்ரிகல்ச்சருக்குள்ளேயே வந்துடும், எல்லா டீட்டெயிலும் வர்ற மாதிரி. ஓகே, ஃபேக்ட்ஸ் கொடுக்கறது முக்கியம் இல்லை, கான்செப்டோட யார் கொடுக்குறா அதுதான் வந்து வேணும். இந்த மாதிரி கான்செப்டோட நாங்க வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம், இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டாபிக்ல இன்னைக்கு டெஸ்ட்ல என்ன படிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருந்தேன், இதெல்லாம் படிக்க போறோம்னு சொல்லிட்டு. இப்ப தொழில்துறை, ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், தொழில்துறையில வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், நில சீர்திருத்தம், விவசாயத்தில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். சார் விவசாயத்தில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் வரல, கீழே இருக்கு அந்த பிடிஎஃப்லயே பாருங்க என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. School book data and outside data ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருக்கோம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில்துறை வளர்ச்சி இதுவும் வந்து நம்ம ஸ்கூல் புக் எல்லாமே போயிட்டோம். 11th 10th ஜியாகிரபில பாத்தீங்கன்னா 10th ஜியாகிரபில ஒரு இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்னு இருக்கும், 11thல இருக்கும், 12thல இருக்கும். ஜியாகிரபி அந்த பாடமெல்லாம் எடுத்தீங்கன்னா 12thல வந்து வரும். ஓகேங்களா? என்னென்ன வந்து பாத்தீங்கன்னா வளங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? அதுவே வந்து பாத்தீங்கன்னா இங்க பொருளாதாரம்னு வரும்போது உங்களுக்கு திருப்பி கொடுத்துருப்பாங்க என்னென்ன கிளஸ்டர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. 11th புக்ல போய் பாருங்க, தமிழ்நாடு இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ Tamil துறையில் தமிழ்நாட்டுல என்னென்ன தொழில் துறைகள் இருக்கு, தொழில் மண்டலங்கள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நாங்க வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லா எடுத்திருக்கோம், ஒன் பை ஒன் வந்திருக்கும். Tamil, இங்கிலீஷ், இதுவும் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே இருக்கு. Tamil இங்கிலீஷ் திருப்பி திருப்பி சொல்றேன். சிலர் வந்து சார் என்ன சார் சொன்னதே திருப்பி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஏன்னா பல பேருக்கு இது தெரியல, பல பேருக்கு தெரியல. ஸோ தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இண்டஸ்ட்ரியல் க்ரோத் அப்படின்னு சொல்லிட்டு இங்க டிக்கு போட்டிருக்கோமா, இந்த டிக்கு போட்டது இங்க இருக்கும். நெக்ஸ்ட் பிடிஎஃப்னு கொடுத்துருப்போம், இங்க பாருங்க. ஸோ இண்டஸ்ட்ரியல் ஃப்ரேம் ஒர்க்னா என்ன, இந்தியாவில் எப்படி இருக்கு. ஸோ அதுக்கு வந்து இதெல்லாம் இந்த டீட்டெயில்னா father of public sector undertaking, அதாவது இந்திய பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பா ஒவ்வொரு துறை ஃபாதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? கிருஷ்ணமூர்த்தி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வரும். பொதுத்துறை உடைய திட்டமிடுதலுக்கான தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது பத்தின டீட்டெயில்ஸ் இங்க இருக்கு. தொழில்மயமாக்கல் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நவீன தொழில்துறையுடைய ஆரம்பம் எப்ப இருந்து வருது, சூயஸ் கால்வாயில இருந்து ஆரம்பிச்சு சொல்லிட்டு வந்திருப்போம்ப்பா. ஓகேங்களா? ரயில்வேயின் தாக்கம் என்ன 20ஆம் நூற்றாண்டுல, சுதேசி இயக்கம் என்ன பண்ணியிருக்காங்க, எக்கனாமிக்ஸ் ஃபுல்லா ஹிஸ்டரி. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்டரி கொஞ்சம் லைட்டா வந்துட்டு போகும், ஃபுல்லாலாம் சொன்னா போர் அடிச்சிடும். ஓகேங்களா? ஸோ என்ன சார் ஹிஸ்டரியில இருக்கிறதெல்லாம் இங்க வருதுன்னு சொல்லுங்க. டான்சிட்கோ, டான்ஸ்கோ, இது வரைக்கும் சிட்கோ, டிக்கு எல்லாத்தையும் எடுத்திருப்போம்ப்பா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிராந்திய வாரியான தொகுப்பு கிளஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில எப்படி இருக்கு, திருப்பூர் இப்படியும் எடுத்திருப்போம். அதே நேரத்துல இங்க பாருங்க, அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொழில் ரீதியாகவும் மாத்திருப்போம். இங்க வந்து பிராந்திய ரீதி பாத்தீங்களா, துறைவாரியான தொகுப்பு அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆட்டோமோட்டிவ் எங்கெங்கெல்லாம் இருக்கு, ஆசியாவின் டெட்ராய்டு என்று தமிழ்நாடை ஏன் அழைக்கிறாங்க, சென்னையை ஏன் அழைக்கிறாங்க அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் இங்க வந்து இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பாருங்க, சிட்கோ எதுக்கு இருக்கு, டிட்கோ எதுக்கு இருக்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஷார்ப் ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸாமுக்காகவே, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்காகவே இதெல்லாம் வந்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? மற்றும் இந்த தொழில்துறையினால என்னென்ன தீமைகள் இருக்கு இதையும் வச்சிருக்கோம். Group 4 தேர்வுக்காக முக்கியமான புள்ளி விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கடைசி இருக்கும். அதுக்கு அடுத்து திருப்பி பாருங்க, அவுட் சோர்ஸ் புக்கு என்னென்ன ஃபுல்லா வச்சிருக்கோம்ப்பா. இது நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு போதுமே. இப்ப சொல்லுங்க, இதை மட்டும் படித்தால் போதுமா போதாதா? என்னோட ஆள் மனதுல நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், இதை மட்டும் படிச்சாலும் போதாதுதான் நான் சொல்லுவேன். இப்ப நான் இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கற்பதையுடைய ஃபவுண்டரான குபேந்திரன் நான் வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இங்க ஆஃப்லைன்ல இருக்கிறவங்கிட்ட, தம்பி இதை தாண்டி உங்க கையில வேற ஏதாவது புக் இருந்தா படிங்கப்பான்னு சொல்லுவேன். ஆனா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு குழந்தைகளோட படிக்க முடியாம வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த PDF good, well and good அப்படின்னு சொல்லுவேன். புரியுதா உங்களுக்கு? வித்தியாசப்படுது. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு அவருக்கு எல்லாம் இருக்குன்னா எஸ் நீங்க அதை போய் படிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை எடுத்து நீங்க படிங்க, எல்லாத்தையும் உங்களால எடுத்து படிக்க முடியும் என்றால் ஓகே. ஆனா உங்களால வந்து பாத்தீங்கன்னா படிக்க நேரம் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, சம் ஃபேமிலி சுச்சுவேஷன் ப்ராப்ளம், ஜொமேட்டோவில் ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்விக்கி ஜொமேட்டோ இந்த மாதிரி டெலிவரி பண்றவங்க, அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டைம் ஒர்க் பண்றவங்க, இவங்களால முடியாத பட்சத்துல இந்த PDF படிங்க போதும். புரியுதா உங்களுக்கு? ஸ்கூல் புக் 5 7 பாடத்தை கவர் பண்றோம். லக்ஷ்மிகாந்தனே வருது, ரமேஷ் சிங் புக்கு கவர் பண்றோம். ஓகேங்களா? அங்க இருக்கு ரமேஷ் சிங் புக்கை கவர் பண்றோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யோஜனாவை கவர் பண்றோம். சார் இதுல தமிழ்நாடு திட்டங்கள் வரும், தமிழ்நாடுன்னு ஒரு தலைப்பு வரும்ல, அப்ப அதெல்லாமே கொடுப்போம். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்க, தமிழ்நாடுன்னு ஒரு சிலது வரும், அப்போ வரும். இதுலயே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சம்பந்தமா நிறைய நாங்க வந்து சொல்லியிருப்போம். ஈவன் வந்து பாத்தீங்கன்னா MSMEல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொழில்துறையில என்னென்ன அதாவது தமிழ்நாட்டு லெவல்ல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறதும் நாங்க கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தமிழ்நாடு சம்பந்தப்பட்டது தானே. சிப்காட் ஆகட்டும், சிட்கோ, டிட்கோ, டிக்கு, டான்சிஸ், எம்ஃபிஸ், செஸ், அடுத்தது எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனு, EEZ, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல கொடுத்துருக்கோம். ஸோ அப்ப தமிழ்நாடும் உள்ளக்குள்ள வருது. அது எங்கெங்கெல்லாம் வந்து இருக்கு, தமிழ்நாட்டின் முக்கிய செஸ் எங்கெங்க இருக்கு, இதுவும் நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் ஸ்கூல் புக்லயும் இருக்கு. ஸோ அப்ப தமிழ்நாடும் நம்ம டச் பண்ணி தான் போறோம். ஸோ இப்ப சொல்லுங்க, இது போதுமா போதாதான்? இன்னைக்கு டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டாபிக் அப்படின்னா Tamil இருக்கு, லகர லகர வேறுபாடு, நகர நகர ரகர நகர ரகர ரகர. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக் தாண்டியும் அவுட் சோர்ஸும் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? தமிழுக்கும் நம்ம அவுட் சோர்ஸ் போயிட்டோம், ஸ்கூல் புக்கும் போயிட்டோம். ஜிஎஸ்க்கு அவுட் சோர்ஸ் ஸ்கூல் புக்கு. மேக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கவே இருக்கு, நம்ம கையிலேயே நான் வந்து எப்பயுமே வச்சிருப்பேன் ரமேஷ் சிங். இது பழைய எடிசன், ரமேஷ் சிங் பழைய எடிசனை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு சொன்னா எப்பா பழைய எடிஷனா இருக்கட்டும் புது எடிஷனா இருக்கட்டும், கேள்வி கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கும். என்ன ஒரு சின்ன சின்ன அப்டேட் இருக்கும், அவ்வளவுதான். அடிப்படை மாறப்போறது இல்லை. 2 + 2 4 தான். ஓகேங்களா? இதுக்குள்ள வந்து அடிப்படை அதே தான் இருக்க போகுது. ரமேஷ் சிங் ஒரு புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய அடிப்படை சாராம்சம் மாறாது. சின்ன சின்ன அப்டேஷன்ஸ் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மாத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து வருமே தவிர்த்து அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா உழைத்தால், முயற்சி செய்தால், பயிற்சி செய்தால் பழைய புக்கா இருந்தாலும் உங்களுக்கு பெஸ்டா தான் இருக்கும். இந்த புக்கு செம புக்கு. இப்பயும் வந்து SBI PO எழுதுறவங்களுக்கு கூட இந்த புக்கையும் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். தினேஷ் கட்டர் புக்கையும் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். பல தடவை நான் வீடியோல காமிச்சிட்டேன், இது புக்கு இது புக்கு அப்படின்னு சொல்லிலாம் நம்ம வந்து வீடியோல காமிச்சிருக்கோம். அப்ப உங்களுக்கே தெரியும் தினேஷ் கட்டர் புக்கு எப்படி இருக்கும் எல்லாம் நான் அவ்வளவு தூரம் வச்சிருக்கேன். ஸோ அதனால புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வச்சிருக்கோம், கொஞ்சம் டஸ்டா இருக்கு, ரைட்? ஸோ அப்ப இந்த புக்கு மட்டும் படிச்சா போதும்னு சொல்றேன். இதை தாண்டி உங்களுக்கு டவுட் வருதுன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க, வாய்ஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இது வந்து 60 டெஸ்ட்டுக்கும் இது கண்டினியூ ஆகும். இந்த ஒரு டெஸ்ட்டுக்கு கிடையாது, 60 டெஸ்ட்டுக்கும் இது கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால சார் உங்க மெட்டீரியல் மட்டும் போதுமானு கேட்டா உங்களால அந்த மெட்டீரியலையும் தாண்டி படிக்க முடியும் என்றால் எஸ், கோ அஹெட். இப்ப இருக்கக்கூடிய புதுசா யூபிஎஸ்சியில இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஆத்தர்ஸ் புக்கையும் நீங்க படிங்க, வேணாம்னு சொல்ல வரல. சங்கர் கணேஷ் படிக்க முடியுமா? படிங்க. சங்கர் IAS academy பத்தி பேசல, சங்கர் கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளாதாரம் புக் இருக்கும். ஓகேங்களா? அது படிங்க. 10th edition நினைக்கிறேன், அது முடிஞ்சா படிங்க. இல்லாத பட்சத்துல ரமேஷ் சிங் படிங்க. இந்த ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான், உங்க கான்செப்ட் நல்லாவே சொல்லி கொடுக்கும். ஸோ இது போதுமானது. Group 2 Group 4க்கு இது போதும். மெயின்ஸுக்கே, Group 2 மெயின்ஸுக்கே இந்த மெட்டீரியல் போதும்ப்பா. உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.